வாங்க Apoorvaa's Virundhukku இன்றைக்கி நம்ம நல்லா சுவையான ஹோட்டல் ஸ்டைல் தேங்காய் வெள்ளை chutney தான் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இது டேஸ்ட் நம்ம ஹோட்டலில் சாப்பிட்ற மாதிரி ரொம்ப அருமையாக இருக்கும். வாங்க இப்போ இந்த சுவையான ஹோட்டல் வெள்ளை chutney எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இந்த கடாய் கூட பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட இண்டாலியமில் சப்பாத்தி உருட்டுற மனை, மிளகு சீரகம் இடிக்கிற இடி உரல், அது கூடவே பார்த்தீங்கன்னா இண்டாலியமில் தோசைக்கல் புடி உள்ளது புடி இல்லாதது ரெண்டுமே நம்மக்கிட்ட சேலுக்கு அவைலபிளாக இருக்குது. இது எல்லாமே உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் நான் கொடுக்குற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். டீட்டெயில்ஸ் சென்ட் பண்ணுற வேணுன்றவங்க ஆர்டர் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாம். இப்போ மீடியம் சைஸில் ஒரு முழு தேங்காய் எடுத்து பல்லு பல்லாக போட்டு வச்சுருக்கேன். நீங்கள் துருவி சேர்க்குறதான்னு சேர்த்துக்கலாம். நான் ஃபுல் தேங்காவுமே சேர்த்துருக்கேன். அது கூடவே ஒரு சின்ன துண்டு இஞ்சி, ரெண்டு பல் பூண்டு, அது கூடவே அஞ்சு சின்ன வெங்காயம் தோல் எடுத்துகிட்டு வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். இது எல்லாமே நான் முழு தேங்காய் காணாத எடுத்திருக்கேன். நீங்கள் உங்கள் chutney எவ்வளோ செய்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி கம்மி பண்ணி சேர்த்துக்கலாம். இதில் காரம் அதிகமாக இருக்கக்கூடாது, அதனால் ரெண்டே ரெண்டு பச்சை மிளகா மட்டும் சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக ஒரு பத்து இலை இருக்கும் அந்த அளவுக்கு தான் புதினா எடுத்திருக்கேன். அதிகம் சேர்க்கக்கூடாது, புதினாவோட ஃப்ளேவர் வரக்கூடாது, லேசாக இருக்கணும். அதுக்காக அதை சேர்த்துட்டு அது கூடவே ரெண்டு டேபிள் ஸ்பூன் பொட்டுக்கடலை சேர்த்துக்கோங்க. தேங்காவோட டேஸ்ட்டு தான் ஜாஸ்தி இருக்கணும். அது கூடவே உப்பு கொஞ்சமாக சேர்த்துட்டு நம்ம ஹோட்டலில் சாப்பிடும்போது லைட்டாக ஸ்வீட்டாக இருக்கும் பாருங்கள், அதுக்காக தான் கொஞ்சமாக ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். இது ஆப்ஷனல் தான். நீங்கள் சேம் அதே டேஸ்ட்டில் சாப்பிடணும்னு நினச்சிங்கன்னா அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு அரைச்சிக்கோங்க. வேண்டாம்னா கூட விட்டுடலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இந்த மாதிரி கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இப்போ இதை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கோங்க. பாத்திரத்துக்கு மாற்றிட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அலசி சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம ஹோட்டல்லாம் chutney சாப்பிடணும் கொஞ்சம் கெட்டியாக இருக்கும் பாருங்கள், அதெல்லாம் கொஞ்சமாகவே தண்ணி சேர்த்துக்கோங்க, அதிகமாக சேர்க்காதீங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ இது கூடவே நம்ம வழக்கமாக chutney தாளிக்கிற மாதிரி கடுகு, உளுத்தம் பருப்பு, ஒரே ஒரு வரமிளகா கிள்ளி போட்டுருக்காது ஃப்ளேவருக்காக. இப்போ இதை தாளிப்பை சேர்த்துட்டு கலந்து விட்டுருங்க. நமக்கு நல்லா சுவையான ஹோட்டல் வெள்ளை chutney ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்றதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Apoorvaa's Virundhukku subscribe பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் என்னோடய அப்லோட்ஸ்லாம் உங்களுக்கு உடனடியாக கிடைக்கும்.